2013ஆம் வருஷம் இந்தியா செவ்வாய் கிரகத்தை ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லி மாஸ் ஆர்பிட்டர் மிஷன் மங்கள்யானை உருவாக்கிச்சு. மற்ற நாடுகள் அதிக பொருட்செலவில் உருவாக்கின அந்த space கிராஃப்டை முடிஞ்ச அளவுக்கு கம்மி பட்ஜெட்டில் உருவாக்குனது மட்டும் இல்லாமல் முதல் முயற்சியிலேயே செவ்வாய் கிரகத்தை ரீச் பண்ணது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் உலக நாடுகளால் மிகப்பெரிய சாதனையாகவும் பார்க்கப்பட்டது. 2024 மாஸ் ஆர்பிட்டர் மிஷன் 2ல வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. mangalyaan 1 விட அதிகமான சென்சார்ஸ், அதிகமான தொழில்நுட்பங்களை பற்றினா இதுக்குள்ளே இணைச்சிருக்காங்க. mangalyaan 1ல கம்மியான சயின்டிஃபிக் எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தாலும் இந்தியா நினைச்சதை சாதிச்சு காமிச்சாங்க. அப்படி செவ்வாய் கிரகத்தில் mangalyaan என்னென்ன விஷயங்கள் தான் பார்த்தது, நம்ம செவ்வாயை பற்றி என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டோம். This is unsigned. Mangalyaan கண்டுபிடித்த மாஸ் மர்மங்கள். 2013ஆம் வருடம் ஏவப்பட்ட mangalyaan 2014 சக்ஸஸ்ஃபுல்லாக செவ்வாய் கிரகத்தை ரீச் பண்ணுது. மற்ற space கிராஃப்ட்ஸை காட்டிலும் இந்த செவ்வாய் கிரகத்தை நம்ம mangalyaan பார்த்தீங்கன்னா ஒரு நீள்வட்ட பாதையில், ரொம்பவே எலிப்டிக்கல் பாதையில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வர முடிவெடுத்தது. இந்த மங்கள்யானோட முதல் குறிக்கோளே இந்தியாவாலேயும் இந்த மாதிரி ஒரு space கிராஃப்டை செஞ்சு செவ்வாய் கிரகத்தை வரைக்கும் அனுப்ப முடியும்னு சொல்லப்படுற ஒரு டெக்னிக்கல் டெமோவை தான் உருவாக்குனாங்க. ஸோ பூமியிலிருந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு space கிராஃப்ட் செவ்வாய் கிரகத்தை வலம் வர்ற அளவுக்கு திறமை வாய்ந்தது. குறைந்த பொருட்செலவில் ஒரு space கிராஃப்டை செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்ப முற்றதுமே தாண்டி அந்த space கிராஃப்ட் செவ்வாய் கிரகத்தை வலம் வந்து எடுக்கப்படுற புகைப்படங்களை டைரக்டாக அங்கிருந்து பூமிக்கு அனுப்பி அந்த கம்யூனிகேஷனையுமே ஸ்டேபிளாக எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியுங்கிற ஒரு டெக்னிக்கல் டெமோவாக தான் இதை ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஸோ மங்கள்யானுங்கிறது எங்களாலேயும் இதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கான ஒரு டெக்னிக்கல் டெமோ தான். அது கூடவே இது சக்ஸஸ் ஆகும் பட்சத்தில் ஏற்கப்பட்ட சென்சரி எக்யூப்மெண்ட்ஸ், முக்கியமாக 2-3 பவர்ஃபுல் கேமராவை ஆட் பண்ணி செவ்வாய் கிரகத்தை நோக்கி அனுப்பி விட்டாங்க. ஸோ மொதல் மிஷன் அப்ஜெக்டிவ் எங்களால் இதை செஞ்சு காட்ட முடியும்னு சொல்ல அந்த டெக்னிக்கல் டெமோவை செவ்வாய் கிரகத்தை ரீச் பண்ண உடனே mangalyaan சாதிச்சு காட்டிச்சு. ஸோ மொதல் மிஷன் அப்ஜெக்டிவே சக்ஸஸ்ஃபுல் ஆன அந்த சமயத்தில் அதை தொடர்ந்து மங்கள்யானோட சென்சார்ஸ் அண்ட் முக்கியமாக கேமராஸ் பல விதவிதமான புகைப்படங்களை செவ்வாய் கிரகத்தை எடுக்க ஆரம்பிச்சதுங்க. மற்ற space கிராஃப்ட்ஸை காட்டிலும் இந்த மங்கள்யானோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்க MCC Mars colour கேமரான்னு சொல்லப்படுற அந்த கேமரா தான். காரணம், இது மார்ஸை ரா ஃபார்மேட்டில் பார்க்கும். அதாவது நிஜமாலே நீங்கள் மார்ஸ் பக்கத்தில் போய் உங்கள் கண்களால் அந்த மார்ஸை செவ்வாய் கிரகத்தை பார்க்கும்போது அது என்ன மாதிரி உங்களுக்கு தோற்றமளிக்குமோ அந்த ஒரு லுக்கை இந்த கேமரா அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ முதல் முறை நம்ம மார்ஸோட ஒரு நேச்சுரல் லுக்கை பார்த்தோம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் mangalyaan செவ்வாய் கிரகத்தை ஒரு நீள்வட்ட பாதையில் சுற்றி வர அந்த சமயத்தில் இந்த முழு செவ்வாய் கிரகத்தையுமே நம்மளால் தெளிவாக பார்க்க முடியுது. ஒரு பியூட்டிஃபுல்லான அரிய புகைப்படம் சொல்லாங்க. எல்லா ஆங்கிள்லையுமே mangalyaan செவ்வாய் கிரகத்தை வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ எடுத்தது. அதில் சில புகைப்படங்களில் நம்ம இது வரைக்கும் பார்க்காத பல உண்மைகளும் மர்மங்களும் மறைஞ்சிருந்துச்சு. முக்கியமாக இந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தோட மேல் பக்கம் துருவ பகுதி நார்தன் ஹெமிஸ்பியரில் ஒரு பனி படர்ந்த மேகமூட்டம் இருக்க மாதிரி தெரியுதுல, அது மேகமூட்டம்லாம் கிடையாது, டஸ்ட் ஸ்டாம். இந்த செவ்வாய் கிரகத்தில் அப்பப்போ இந்த புழுதி மணல் புயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்குமா. பூமியிலேயே இந்த மணல் புயல்களை உங்களால் பார்க்க முடியும். ஆனால் செவ்வாய் கிரகத்தில் மொத்த கிரகத்தையுமே கவர் பண்ணுற அளவுக்கு மிக பிரம்மாண்டமான மணல் புயல்கள் அடிக்கடி நடக்கும். இப்படி நடக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல சூரிய வெளிச்சம் கூட போகாத அளவுக்கு ரொம்பவே அடர்த்தியாக இருக்குமாம். ஆல்சோ இது வாரங்கள் மட்டும் இல்லை, மாத கணக்கில் கூட நீடிக்குமாங்க. யோசிச்சு பாருங்க, நீங்கள் செவ்வாய் கிரகத்தில் தங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மணல் புயல் மொத்த கிரகத்தையுமே கவர் பண்ணி 3-4 மாதம் இந்த சூரிய வெளிச்சமே பட விடாத அளவுக்கு பண்ணிச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு மணல் புயல் வட துருவத்தில் நடக்கிறதா இந்த பக்கம் mangalyaan தெளிவாக புகைப்படம் இருந்தது. அண்ட் then துருவத்திலுமே அந்த மாதிரி ஒரு புயல் ஸ்டார்ட் ஆகிறத உங்களால் நோட் பண்ண முடியும். ஸோ துருவ பகுதிகளில் இதுதான் இந்த மாதிரி புயல்கள் ஆரம்பிக்குதுங்கிற மாதிரி அந்த நோட் பண்ணிச்சு. ஆல்சோ கிளியரான ஒரு செவ்வாய் புகைப்படத்தையுமே உங்களால் பார்க்க முடியும். அதில் துருவ பகுதிகளில் இருக்கக்கூடிய பனிக்கட்டிகளையுமே உங்களால் கிளியர் அண்ட் கட்டாக நோட் பண்ண முடியும். இந்த பனிக்கட்டிகள் அதிகமாக ட்ரை ஐஸ் அப்படி இல்லைனா வாட்டர் வேப்பர் ஐஸால் உருவாக்கப்பட்டிருக்கலாம் சொல்லி என்னப்படுது. எதிர்காலத்தில் மனிதன் சப்போஸ் செவ்வாய் கிரகத்தில் போய் செட்டில் ஆகிற ஐடியா இருந்தால் இதை உருக்கி தண்ணி எடுக்கலாங்கிற ஐடியாவும் இருக்க தான் செய்யுது. அது மட்டும் இல்லாமல் விண்வெளியிலிருந்து கூட பார்த்தா தெரிகிற அளவுக்கு மிக பிரம்மாண்டமான எரிமலைகளை இந்த செவ்வாய் கிரகம் ஒளிச்சு வச்சிருக்கேன். அதுலேயுமே மிக முக்கியமாக இந்த சூரிய குடும்பத்திலேயே மிக உயரமான ஒலிம்பஸ் மான்ஸ்ன்னு சொல்லப்படுற மிக பிரம்மாண்டமான ஒரு எரிமலையை mangalyaan புகைப்படம் எடுத்தது. அதுலேயுமே சில எரிமலைகளுக்கு மேலே ஒரு கிளவுட் ஃபார்மேஷனுமே mangalyaan நோட் பண்ணுது. நம்ம பூமியிலுமே இந்த மாதிரி மலைகளுக்கு மேலே கிளவுட் ஃபார்மேஷன் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். எதிர்காற்று அந்த பக்கம் மலைகள் தங்களுக்கு மேலே தூக்கி வச்சுக்கும். ஸோ இதை ஆரோகிராஃபிக் கிளவுட்ஸ்னு சொல்லுவாங்க. இது கம்ப்ளீட்டாகவே வாட்டர் வேப்பர் அண்ட் ஐஸால் உருவாக்கப்பட்டது தான். ஸோ அந்த வகையில் சில முக்கியமான எரிமலைகளுக்கு மேலே ஆரோகிராஃபிக் கிளவுட்ஸ் இருக்கிறத இந்த பக்கம் mangalyaan நோட் பண்ணிச்சு. ஆல்சோ இந்த புகைப்படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில கோடு கோட என்னமோ தெரியுதுல, காற்றடிக்கும் திசை வின் பேட்டர்ன் சொல்லுவாங்க. ஸோ செவ்வாய் கிரகத்தில் பல வருஷங்களாக ஒரே திசையில் காத்தடிச்சிட்டு இருக்கு போல. செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டி கிரேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பள்ளத்தாக்குகள் இந்த மாதிரி காற்றை தடுத்து அதுக்கு பின்னாடி ஒரு வித்தியாசமான ஃபார்மேஷனை உருவாக்கியிருக்கு. இதன் மூலியமா அந்த காத்தடிக்கிற திசையை முதற்கொண்டு நம்மளால ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது. அண்ட் ரொம்ப வருஷமா இந்த மாதிரி ஒரே திசையில காத்தடிச்சிட்டு இருக்கு போலங்க செவ்வாய் கிரகத்தில். இங்கே நீங்கள் பார்க்குறது ஆர்கஸ் பெட்டேரா. எரிக்கல் விழுந்த கிரேட்டராக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா எரிக்கல் விழுந்த இடம்ங்கிறது வட்டமாக தான் இருக்கும் அண்ட் பள்ளமாகவும் இருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாதுண்ணே. இதோடைய நீளம் 300 கிலோமீட்டர்னு சொல்லப்படுது. ஆனால் ஆழம் வெறும் 500 மீட்டர் தான். நீளத்துக்கும் ஆழத்துக்கும் சம்மந்தமே இல்லை. சரி, மேபி லைக் எரிமலை குழம்பு ஓடின ஒரு இடமா இருக்கலாம் சொல்லி கெஸ் பண்ணாலும் பக்கத்தில் எந்த ஒரு எரிமலை இருந்ததுக்கான அடையாளமுமே தென்படல. அப்படி பார்க்கும்போது இந்த ஆர்கஸ் பெட்டரா எப்படி உருவாகுச்சுங்கிற ஒரு கேள்வி இப்போ வரைக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷனை ஏற்படுத்த தான் செய்யுது. ஒரு 300 கிலோமீட்டர் அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு ஏரியா வித்தியாசமான ஒரு ஸ்ட்ரக்சரில் உருவாக்கப்பட்டிருக்கு. என்ன காரணமாக இருக்கும்? இந்த இடத்துல ஏதோ ஒரு மேஸ் போல குறுக்க குறுக்க ஏற்கப்பட்ட விதவிதமான ஸ்ட்ரக்சர்ஸ் பற்றி நான் ஃபார்ம் ஆகியிருக்கு. மேபி ரிவர் சேனல்ஸாக இருக்கலாம் சொல்லி ஆராய்ச்சியர்கள் கெஸ் பண்ணுறாங்க. அதாவது மாஸ் செவ்வாய் கிரகத்தில் தண்ணி இருக்கும்போது அந்த தண்ணீர் இந்த மாதிரி வித்தியாசமான கோணத்தில் ஓடி இருக்கலாம். அது இந்த இடத்த பற்றினா ஆராய்ச்சியருக்க வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லைனா மேக்மா சேம்பர்ஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது எரிமலை குழம்பும் இந்த மாதிரி ஓடி இருக்க சான்சஸ் இருக்குது. பட் ஒரு வித்தியாசமான ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் ஆகியிருக்கலாம். இதான் நாக்டிஸ் லேப்ரிந்தஸ்ன்னு சொல்கிறாங்க. லேப்ரிந்த் அதாவது மேஸ் போல் இது வளைஞ்சு குறுக்க மறுக்க ஓடிட்டு இருக்கு அந்த காரணத்தினால. அண்ட் இது டேரெக்டாக பக்கத்தில் இருக்க ஒரு மிகப்பெரிய செவ்வாய் கிரகத்தோட வடு கூட கனெக்ட் ஆகிருக்கு. ஸ்கார்னு சொல்லுவாங்களே, பெரிய பள்ளத்தாக்குங்க. நம்ம பூமியில் கிராண்ட் கேனியன் பார்த்துருப்பீங்க, அதை விட இது பிரம்மாண்டமானது. 4000 கிலோமீட்டர் பெருசு. இதோடைய பேர் வேலிஸ் மேரைனஸ். அண்ட் ஏதோ ஒரு புகை மூட்டமாக இருக்க மாதிரி தெரியுதுல. எஸ், mangalyaan இந்த வேலிஸ் மேரைனஸை ஃபோட்டோ எடுக்கும்போது உள்ள ஆக்சுவலாக வாட்டர் ஐஸ் ஃபாகுங்கிறது இருந்திருக்கு.
அதாவது இந்த வேலிஸ் மெரைனஸ்க்குள்ளே ஒரு மூடு பனி இருந்திருக்குங்க. பல space கிராஃப்ட் இதை புகைப்படம் எடுத்திருந்தாலும் நம்ம பார்க்குறது உண்மையிலே மனிதன் கண்ணுக்கு எப்படி தெரியுமோ அந்த லுக்கில் பார்க்கவே பிரமிப்பாக தாங்க இருக்குது. எதிர்காலத்தில் ஆக்சுவலாக மனிதர்கள் இங்கே தான் வந்து தங்குறதாவே பிளான் வச்சுருக்காங்க வேலிஸ் மெரைனஸில். இந்த இடத்துல டெம்பரேச்சரும் பேரபிளாக இருக்குமாம். அண்ட் மூடு பண்ணி இருக்கும்போது காற்றுலேருந்தே தண்ணி எடுக்க முடியும். சப்போஸ் அது வாட்டர் வேப்பரால் உருவாக்கப்பட்டிருந்தா. அது மட்டும் இல்லாமல் வெளிப்புறம் இருந்து வரக்கூடிய அந்த டஸ்ட் ஸ்டாம்ஸ்லேருந்து இது பாதுகாப்பாகவும் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ மனிதர்கள் எதிர்காலத்தில் போய் தங்குற இடமா இந்த வேலிஸ் மெரைனஸ் இருக்க சான்சஸ் அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்த உள்ள நம்மளால் கண்டிப்பாக போகவே முடியாது, செவ்வாய் கிரகத்தில் லேண்ட் ஆக முடியாது. அதனால் செவ்வாய் கிரகத்தோட அட்மாஸ்பியர், எக்ஸோஸ்பியர் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்காக அது சம்மந்தப்பட்ட சென்சார்ஸுமே வச்சு அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த சென்சார்ஸ் பல உண்மைகளை நம்மகிட்ட சொல்லிச்சு. மொதல் அது எடுத்த ஃபோட்டோஸை பார்ப்போம். ஸோ ஒரு மெல்லிய கோடான ஒரு அட்மாஸ்பியரை உங்களால் நோட் பண்ண முடியும். பூமியில் இருக்கிறத விட வெறும் 10% அட்மாஸ்பியர் தான் இங்கே இருக்குது. பட் அந்த அட்மாஸ்பியர்லேயுமே mangalyaan அந்த கிளவுட் ஃபார்மேஷனை தெளிவாக புகைப்படம் எடுத்தது. அது மட்டும் இல்லாமல் அட்மாஸ்பியரை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அப்பப்போ இந்த செவ்வாய் கிரகத்தோட ஃபோபோஸ் நிலவு வந்து பார்த்தீங்கன்னா எட்டி பார்த்துட்டு போகுமா. ஒரு கருங்கல் போல் இருக்குது. இதெல்லாம் ஒரு நிலவா நீங்கள் கேட்பீங்க. செவ்வாய் கிரகத்துக்கு 2 நிலவுகள் இருக்குது, டிமோஸ் அண்ட் ஃபோபோஸ். ரெண்டுமே உருண்டையாக இருக்காது, ஒரு ஆஸ்ட்ராய்ட் போல தான், கற்கள் போல தான் இருக்கும். அப்பப்போ அதை வந்து எட்டி பார்த்துட்டு போச்சாங்க. இந்த மங்கள்யானோட Mokka Mars exosphere neutral composition analyser அப்படின்னு சொல்லப்படுற இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு இதுடைய அந்த எக்ஸோஸ்பியரில் அதிகமான ஆர்கான் மெட்டீரியல் இருக்கதா நோட் பண்ணாங்க. 230லேருந்து 260 கிலோமீட்டர் உயரத்தில் ஆர்கான் டென்சிட்டி மாற்றம் அடைந்திருந்ததை அவங்க நோட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் சுப்ராதெர்மல் கார்பன் டை ஆக்சைடு ஃபார்மேஷனும் இருக்கதை அவங்க கண்டுபிடிச்சாங்க. இவ்வளோ உயரத்தில் இருக்குன்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கல. இந்த இடத்துல டென்சிட்டி டிஃபரன்ஸும் தெளிவாகவே காமிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து இந்த மங்கள்யானுக்குள்ள இருந்த ஷார்ட் வேவ் இன்ஃப்ராரெட் மூலியமா கம்ப்ளீட்டாக இந்த செவ்வாய் கிரகத்தோட ஆல்பிடோ மேப்பிங் பண்ணாங்க. அதாவது எந்த அளவுக்கு சூரியனோட வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் இந்த கிரகம் ரிஃப்ளெக்ட் பண்ணுதுங்கிற ஒரு மேப்பிங். இதன் மூலியமா இந்த கிரகத்தோட பிரைட்டர் அண்ட் டார்க்கர் ரீஜன்ஸை நம்மளால ஈஸியாகவே கணக்கிட முடியும். ஆல்சோ எக்ஸோஸ்பியரில் இருக்கக்கூடிய neutral composition like carbon dioxide, nitrogen, ஆக்சிஜனோட அந்த காம்போசிஷன் எந்த அளவுக்கு இருக்குங்கிற சொல்லி ஆராய்ச்சி பண்ணாங்க. ஸோ ஹைட் கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் இந்த மாதிரி கார்பன் டை ஆக்சைடு அண்ட் ஆக்சிஜனோட காம்போசிஷன் பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருந்திருக்கு. 275 கிலோமீட்டர் உயரத்தில் இந்த பக்கம் ஆக்சிஜன் ஆக்சுவலாக கார்பன் டை ஆக்சைடை விட அதிகமாகவே இருந்திருக்கு. ரேடியோ ஆக்லேஷன் மூலியமா இந்த அட்மாஸ்பியர், இந்த வளிமண்டலத்தில் சூரியனோட அந்த கொரோனா ஏதாவது மாற்றம் கொண்டு வரதான்னு சொல்லி அதையுமே செக் பண்ணி பார்த்துருக்காங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் செவ்வாய் கிரகத்தில் வளிமண்டலம் இருந்திருக்க தான் செய்யுது. பட் ஏதோ ஒரு காரணத்தினால அட்மாஸ்பியர் காலியாகி ப்ரெஷர் எல்லாமே டவுன் ஆகி உள்ள இருக்க அந்த தண்ணீர் இவாப்ரேட் ஆகியிருக்கு, ஆவியாகி இந்த மொத்த கிரகத்தை விட்டு எஸ்கேப் ஆகியிருக்கு. மேபி இதுக்கு சூரியனோட அந்த கொரோனா மாஸ் எஜெக்ஷன் ஏதாவது காரணமாக இருக்குமோ, அதனால ஏதாவது மாற்றம் இந்த அட்மாஸ்பியரில் இருக்கும்னு சொல்லி அதையுமே செக் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன செக்லாம் இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. பட் அது எல்லாத்தையுமே தாண்டி முக்கியமாக செவ்வாய் கிரகத்தோட பல வித்தியாசமான ரா புகைப்படங்களை தொடர்ந்து mangalyaan நம்ம பூமிக்கு அனுப்பிக்கிட்டே இருந்திருக்கு. 2021ஆம் வருஷத்தில் கூட இந்த பக்கம் செவ்வாய் கிரகத்துக்கு மிக பக்கத்தில் 75,000 கிலோமீட்டர் பக்கத்தில் முழு கிரகத்தையுமே தெளிவான ஒரு புகைப்படத்தை எடுத்துச்சு. பட் லான்ச் ஆகி 7 வருஷங்கள் கழிச்சு உள்ள இருக்க அந்த ராக்கெட் ப்ரொப்பலண்ட் எல்லாமே தீர்த்து போக இஸ்ரோ அந்த மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன் மங்கள்யானோட கம்ப்ளீட் கம்யூனிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் பண்ணுறாங்க. 2022ஆம் வருஷம் எங்களால் mangalyaan கூட கான்டாக்ட் பண்ண முடியல, space கிராஃப்டை ரிகவர் பண்ண முடியல.
இந்த mangalyaan 1 மிஷன் is ஓவருங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ கம்ப்ளீட் கம்யூனிகேஷன் கட் ஆகி இருந்தாலும் நம்ம இது வரைக்கும் பார்க்காத அழகான செவ்வாய் கிரக புகைப்படங்களை இந்த பக்கம் mangalyaan தெளிவாக எடுத்து அனுப்பிச்சது. அண்ட் எங்களாலேயுமே செவ்வாய் கிரகத்தை குறைந்த காசுலேயே போய் சேர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணி காமிச்சு இந்தியா space ரிசர்ச்சை உலக நாடுகள் மத்தியில் கொஞ்சம் உயர்ந்த இடத்துக்கே கொண்டு போச்சுன்னு சொல்லலாம். Thank you Mangalyaan. This is Unsigned signing off.